ஆகப்பட்டவன் ஆயுதம் ஏந்தினான், யாரையும் கொல்வதற்காக இல்ல, நாலு புறா குஞ்சுகளை காப்பதற்காக.
உயிரை காப்பாற்றுவதற்காக.
சரிதானே?
அருமையான விஷயம்தான். எதிரி உண்மையை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டு.
சரி இருக்கட்டும். ஏன்னா வச்சவன் வழி தெரிஞ்சவன், காட்டுள்ள போது கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட இடத்திற்கு, இருண்ட வீட்டுக்கு, ஒரு பருவம் முடிஞ்ச பெண்ணுக்கு உனக்கு அது யார் கொடுப்பா?
எடுக்கணும், நடக்கணும், தூற்றிக்கொள், சாத்திக்கொள், பாதுகாத்துக்கொள். நீ வேண்டும், வெளிச்சம், பாதுகாப்பும் துணையும் எப்பொழுதும் வேண்டும். தாய் தந்தையர் கொடுப்பார்.
இப்பொழுது உனக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை நான் தான் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை
ஏன் பதறையில பதறாத கரியும் செதறாது.
சரி சரி, ரொம்ப அருமையான பேச்சு. ஏன்னா நான் அந்த மகரிஷியை வள்ளி பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்தாலோட எப்பேற்பட்ட பாக்கியசாலியா இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
பார்த்தவர் மாப்பிள்ளை படித்தவராக இருக்கணுமே.
என்னம்மா அப்படி சொல்றீங்க? அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் சொல்றாங்கல்ல, அவன் கிடையாது, அவனை போல ஒரு தகுதியானவன்.
ஆமா, வசதி வாய்ப்பா இருக்கணுமே.
எப்படி வசதி வாய்ப்பு நிறைய ஏகப்பட்ட சொத்து இருக்கு.
வசதி வாய்ப்பு, சொந்த வீடு இருக்கணுமே.
ஏங்க இது வரைக்கும் அஞ்சு வீடு அவனுக்கு தனி வீடு, ஆறாவது வீடுக்கு பத்தி வாரம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆறு வீடு இருக்கு அப்பனா.
புரிஞ்சா புரியும் நினைக்கிறேன்.
சரி, இருந்தாலும் இவ்விடத்தில் அவருடைய அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்ய வேண்டும் கண்டிப்பாக.
ஆனா அரசாங்கமே அவன் தாமா,
எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு?
அரசாங்கமே அவன் தான்.
எவ்வளவு சம்பளம்?
சம்பளம் உலகத்துக்கு அவன் கொடுக்குற, அவனுக்கு போய் சம்பளம் வாங்குறான் விட்டு.
அப்படியா?
ஆமா
என்னை திருமணம் செய்து கொண்டு விட்டால் பிறகு எந்த பெண்ணையும் மேலெடுத்து பார்க்க கூடாது, என் பக்கத்திலே இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நல்ல மாப்பிள்ளையாக பார்க்க வேண்டும்.
பரவாயில்ல, உன் ஆசை நியாயமான ஆசை தான்.
ம்,
எல்லா பொம்பளைக்கும் நம்ம புருஷன் வந்து அடுத்த பொம்பளையை பார்க்க கூடாதுன்றது நியாயமான ஆசை தான்.
ஆமா, சரி, அதை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கேட்கிறேன், அடுத்த பொம்பளை அவனை பார்த்தா என்ன பண்ணுவ?
அவன் யாரையும் பார்க்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
நல்லா அழகா இருக்கானே அப்படின்னு அடுத்த பொம்பளை இவனை பார்த்தா
அவங்க ஆயிரம் பேர் பார்த்தானுங்க, என்னுடைய கணவரை பார்க்காத அளவுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அது நீ பாக்குற. அப்ப கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் அர்த்தம்.
ம், அதான் அண்ணனும் நோக்கினான், அவளும் நோக்கினார் என்று ராமனும் சீதையும் நோக்கி கொண்டார்களே.
ராமாயண மிதிலை மாநகரி வழியாக செல்லும் போது சீதையை பார்த்த ராமன் வந்து சீதையை ராமன் பார்க்க, ராமன் சீதையை பார்க்க, அன்று நோக்குன போல.
இப்பேற்பட்ட மணவாளன் அமைந்தால் எனக்கும் நன்றாக இருக்கின்ற அப்பொழுதே கண்ணும் கண்ணும் பார்த்து கொண்டார்களாம்.
இப்ப இதுல என்ன தெரியுமா?
என்ன பேர் என்ன?
உனக்காக நான் பார்த்த மாப்பிள்ளை இருக்குமா? கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், குமரன், குருகரன், சண்முகன், சடாச்சரன், செந்தி வடிவேலன், சேவர் கொடியழகன், பழனி மாமலை முருகன்.
அடடா, ஐயோ, வேணா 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 வேணா. உனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சே.
யாருக்கு முருகனுக்கு திருமணம் ஆனா உனக்கு என்ன?
முருகனுக்கு. எனக்கு என்னவா?
உனக்கு என்ன உன் தலையெழுத்து ரெண்டாம் தரம் தானே.
ரெண்டாம் தரமா நான் எதுக்கு போகணும்? என் தலையெழுத்து எப்படி வேணாலும் நம்ம ஊர்ல ஒரு நல்ல மாப்பிள்ளையா கூட பாருங்க.
நீ தாரத்து தாரத்திலும் சரி
நீங்க என்ன சொன்னாலும் நான் தலையாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா அந்த முருகன் மட்டும் வேண்டாம்.
தாரத்திலும் சரி தரத்திலும் சரி நீ ரெண்டாம் தரம் தான், ரெண்டாம் தாரம் தான். இதை மாற்ற முடியாது.
நான் சம்மதம் கொடுக்கவும் மாட்டேன், நான் கட்டிக்கவும் மாட்டேன்.
ஏமா உன் தலையெழுத்து தானே.
அதெல்லாம் நீங்க சொல்லணும் தேவையில்லை. நான் சம்மதம் சொல்ல கேட்க மாட்டேன்.
நான் தான் சொல்லணும், வேற யார் சொல்லுவா?
உங்க சொல்ல கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டி சொல்லாத, கேட்க மாட்டி சொன்ன.
பார்க்கலாம் இந்த மாப்பிள்ளை எப்படி கட்டி வைக்கிறீங்கன்னு.
எதை பாக்குற? பாக்கலாமா? வேறொரு மாதிரி இல்லை மேதினியில் சொந்த, வேறொரு வரும் இல்லை மேதினியில் சொந்த, ஆறுமுகன் சொன்னால் அனைவரி புறப்படுறது சொல்லும் இந்த ஆட்டை கேளாமா?
பொய்யான தவ வேட பூனைக்கு வந்தவனே,
பொய்யான
பொய்யான தவ வேட பூனைக்கு வந்தவரே, பூ கோசுகள் புகழ் நாரதரே கைப்பற்ற.
செல்லாது போ.
நான் கேட்கிறேன், இது பொய்யா?
ஆமா, ம், அதுவும் பொய்தே.
இது பொய்யான்னு. அப்ப இது உண்மையா? அப்படி சொல்லுமா?
ம்,
ஏன்னா காயமே இது பொய்.
காற்றடைத்த பை சுழிமாறி போனால் போச்சு.
தூங்கையில் விழுகின்ற மூச்சு நந்தவனத்தில் ஒரு ஆண்டி
நாலாறு மாதங்களாக குயவனை வேண்டி
கொண்டி வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு வைத்தாண்டி.
போட்டுடை தாண்டி மண்பாண்டத்திற்கும் இந்த உடம்பிற்கும் சம்பந்தப்படுத்தி வைத்தானே.
அப்பேற்பட்ட அப்ப மானிட உடம்பை நீ பொய்ச்சுக்கிட்டு இதை பொய்ன்னு சொல்லாமா?
ஏங்க இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் கடவுளை பார்த்து வருவீங்களா?
அப்படி கிடையாது. நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்று சொல்லக்கூடிய பஞ்ச நிலை கடந்த நாரத மகரிஷி சொல்றதை நீ கேட்டுத்தே ஆகணும்.
கேட்க மாட்டேன்.
அல்லு பகலும் இந்த அபத்தையை நீ விடுத்து,
அள்ளு பகை அவைத வேணை விடுத்து
அல்லு பகலும் இந்த அபத்தையை நீ விடுத்து, அவனையோ போல இரு பதவி மடுத்து வார்த்தை கேட்கலாமா?
எனக்கு பணிந்து கொண்டு இத்தனை வந்தது போ. எனக்கு பணிந்து கொண்டு இத்தனை வந்தது போது விழிப்புணர்வு ஏன் கேள்வி போடுவது வரிசை செல்லாது போ.
ஒரே வார்த்தை சம்மதம் கொடுக்க முடியுமா முடியாது? ஆ, அது என்ன உண்மை?
என்ன மிரட்டி கேக்குறீங்க சம்மதத்து கூட?
இது அடியாத மாடு மடியாது, மயிலே மயிலான இறகு போடாது, புடுங்குற வேண்டிய நேரம் வந்துடும்.
அதனால நானும் பெருமையா சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
அப்புறம் அதைத்தான் நான் கேட்கிறேன், பார்க்கலாமா?
பெருமையை விட பெருமையா சொல்றேன். கூட்டி கொண்டு பத்துங்கள் கோத்திரத்தில் முறையோ, கூட்டி கொண்டு பத்துங்கள் கோத்திரத்தில் முறையோ ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கு என்ன ஆசையை கை கொடுத்து செல்லாது போ.
கேட்கலாம் இந்த வார்த்தைய. அது எந்தெந்த வார்த்தை வரும்போது இடையில தடங்கள் தடங்களுக்கு வந்துகிறோம்.
அவருக்கு மட்டும்தான் அந்த தடங்களா இருக்கு.
கூட்டி கொடுப்பது உங்கள் போத்திரங்கள் முறை கேட்டாய கேட்கலாமா?
அப்படிதான் கேட்பேன். பெருமையா சொன்னாலும் கேட்க மாட்டீங்களே. திருட்டு நாரத முனியே பார்க்கலாமே.
முரட்டு ஜென்மமே, முரட்டு ஜென்மமே. உலகத்துல எத்தனை விதமாக கொண்டு இருக்கு. கூட்டி கொடுப்பதற்கு ஒரு அளவு இருக்குமா? ஆத்துல விட்டாலும் அளந்து போடுறாங்க. தங்கத்தை உரைச்சி பார்க்கணும், தமிழை பேசி பார்க்கணும்.
தமிழை பேசி பார்க்க வேண்டும்.
உன் பேச்சு வரைக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லையா?
நல்லா பேசுன நீங்க உங்களுடைய பதில்.
ஒரு நாரத மகர்ஷி கேட்கலாமா?
ஏங்க நீங்க போய் வள்ளி பெண்ணுக்கு முருகனை பார்க்கலாமா?
அன்பு இல்லாத அன்பை கூட்டி கொடுக்கலாம், அறிவு இல்லாத அறிவை கூட்டி கொடுக்கலாம், கல்வியை கூட்டி கொடுக்கலாம், செல்வத்தை கூட்டி கொடுக்கலாம், பொண்ணை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம்.
அடடா. ம், ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு என்னையும் சேர்த்து பார்த்து வந்தது. அதுக்கு பேர் என்னவா?
மாற்றி காட்டுகிறேன், மாற்றி காட்டுகிறேன். அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் எம்பெருமான் முருகனுக்கும் மனமிடித்து காட்டுகிறேன். அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷியில வருகிறேன்.
பேரை மாத்திக்கோங்க. முருகா வேலவா கந்தா கடம்பா, உங்களை பார்ப்பதற்காக தான் இப்படி எல்லாம் நாரத மகரிஷியிடம் பேசிவிட்டேன். அப்படியா? இப்ப வா, முருகன் வந்துட்டாரு. இன்னும் என்கிட்ட அடுத்து வரையில பாருங்கண்ணே. இல்லனே, ஏற்கனவே நாலு மணி ஆச்சு. முருகன் வர நேரத்தில் இந்த பாட்டை முருகன் நினைச்சுதான் பாடுறேன், பாடாம அவர் நினைச்சல. சரி வைங்க வைங்க. குடிப்பா. அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன்
என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அத வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு
ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அத வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ? வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ? என் மேனி என்னாலும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா? என் மேனி என்னாலும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா?
உன்னோடு.
ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம். சிப்பிக்குள் முத்துக்கள் நான் காணவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? சிப்பிக்குள் முத்துக்கள் நான் காணவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா. என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் சொல்வேன் ஐயா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.